ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 22ஆம் வசனம்.
நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை.
நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது அவருடைய பெரிய கிருபை. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் நிர்மூலமாகிவிடுவோமா என்று பார்த்து கொண்டிருக்கிற அநேக கண்களுக்கு முன்பாக நிர்மூலமாகாதபடி காத்து கொண்டது அவருடைய கிருபை. தேவனாகிய கர்த்தர் மனுக்குலத்தை உண்டாக்கின பின்பு அந்த மனுக்குலம் அவருக்கு விரோதமாய் எழும்பினது என்று கண்டு இந்த மனுக்குலத்தை அழிக்க அவர் திட்டம் பண்ணினார். அப்பொழுது நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் அவருடைய கண்களில் தயவு கிடைக்க பெற்றார்கள். அழித்துவிட வேண்டும், நிர்மூலமாக்கிவிட வேண்டும் என்று நினைத்த நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய இருதயத்தில், இந்த மனிதனை ஏன் நாம் அழிக்க வேண்டும், ஏன் நாம் நிர்மூலமாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதன் மேல் இரக்கம் கொண்டவராய் மனதுருகினவராய் அவனை காத்தார். அவனை மாத்திரமல்ல, அவன் மூலமாய் அவன் குடும்பத்தையும் அவனோடு கூட சேர்த்து 8 பேரையும் காத்தார். நாம் நிர்மூலம் ஆகாதிருப்பது அவருடைய கிருபை. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் மீறுதல் செய்து, பாவம் செய்து, அக்கிரமம் செய்து, தீமை செய்து நாம் எப்பயோ அழிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நாம் நிர்மூலமாகவில்லை. ஏன்? அவருடைய கிருபை, அவருடைய சுத்த கிருபை நம்மை தாங்குகிறது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவருடைய தயவு எவ்வளவு பெரியது. உங்களை என்னை அவர் நேசிக்கிறார். அந்த நேசம் எவ்வளவு மேன்மையானது என்பதை சிலுவையில் காண்பித்தார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் உங்களை யோசித்து பாருங்கள். ஏதோ ஒரு காலகட்டத்தில் எப்பொழுதோ நீங்கள் நிர்மூலமாயிருக்க வேண்டும். ஆனால் அவருடைய கிருபை உங்களை தாங்கினது. ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையில் நீங்கள் சிக்கி ஒன்றுமில்லாமல் போயிருக்க வேண்டும். ஆனால் அவருடைய கிருபை உங்களை தூக்கி நிறுத்தினது. இன்றைக்கு அந்த கிருபைதான் உங்களை நடத்த, அந்த கிருபையில்தான் உங்களை மேன்மைப்படுத்த, அந்த கிருபையில்தான் உங்களை வழிநடத்த கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய கிருபைக்கு, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை அல்லவா?
நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள். அதனால்தான் அவர் காக்கிறார். கண்மணியை போல பாதுகாக்கிறார், கரம் பிடித்து பாதுகாக்கிறார், மயிரிடையில் நம்மை பாதுகாக்கிறார். எத்தனையோ தீங்கு நமக்கு ரோதமாய் வந்தது, ஆனால் அவர் நம்மை பாதுகாக்கிறார். நாம் சொல்லியிருக்கிறோம் அல்லவா, ஐயோ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருந்தால். தாவீது சொல்லும்போது சொல்றார், என் கால்களை சறுக்களுக்கு சற்றே தப்பிற்று. உங்களை என்னையும் பாதுகாத்திருக்கிறார். உங்கள் நீதிக்காக அல்ல, நீங்கள் செய்த தான தர்மங்களுக்காக அல்ல, உங்கள் மேல் அவர் வைத்த கிருபை. அந்த கிருபை விலையேற பெற்றது. இன்றைக்கு அந்த கிருபையினால் உங்களை நிரப்பி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அந்த கிருபையினால் உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை உயர்த்த விரும்புகிறார். அவர் கிருபையிலே நாம் நிலைத்திருப்போமா? அவர் பெரிய நன்மைகளை நாம் செய்ய நாம் நம்மை விட்டு கொடுப்போமா? ஆவியானவர் பலத்த பெரிய கிரிகளை செய்ய அவர் ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். மேன்மையும் மகிமையுமான காரியங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அந்த சர்வ வல்லமுள்ள தேவனை நாம் உயர்த்தி கனப்படுத்துவோம். ஆமேன், ஆமேன்.